திராவிட பேச்சரங்க பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் திறனாய்வாளருமாகிய குமார் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த சீமான் அவர்களுடைய பேட்டியை இன்னைக்கு பார்த்திருப்பீங்க.
ஆமா,
சண்டாளன் என்பதற்கு பல்வேறு இதுக்கு முன்னாடி யார் யார் பேசுனாங்க என்னன்னு பல்வேறு ஆதாரங்களை கொடுத்திருக்காரு. கந்த சஷ்டி கவசத்துல வந்து சண்டாளன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரங்கள் வச்சிருக்காரு. அப்புறம் படத்துல பல்வேறு படங்கள்ல வந்திருக்காங்க, சண்டாளின்னு ஒரு பாட்டே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. கலைஞரே பல இடத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அப்படி இருக்கும்போது என்ன மட்டும் ஏன் இவ்வளவு தூரம் திட்டி பேசுறீங்க? குறிப்பா திமுக காரங்க ஒரு வாரமா அவரை வந்து ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்துட்டு வக்கீல்கள் வந்து அவர் மேல போய் வழக்கு கொடுக்குறாங்க. இந்த குண்டர் சட்டத்துல அவரை வந்து கைது பண்ண சொல்லி வக்கீல்கள் வந்து வழக்கு தொடுக்குறாங்க. இந்த மாதிரி இதுக்கு இப்பதான் உங்களுக்கு வந்து இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வரும்னு தெரியுமா? இதுக்கு முன்னாடி இருந்ததெல்லாம் தெரியாதான்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. அது குறித்து என்னன்னு சொல்லுங்க சார்.
அதாவது நமக்கே கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அந்த சண்டாளன் என்ற சொல் தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்தை குறிப்பதாக கேரளாவில் இருக்கிறாங்க, அது ஒரு ஜாதி பெயர், தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் உள்ள ஒரு ஜாதியினுடைய பெயர் என்பது கொஞ்ச நாளைக்கு தான் நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதோ திட்டுற பேருன்னு நினைச்சிட்டு இருந்தோம். சில சொற்கள் வந்து கால மாற்றத்துக்கு ஏற்ப மாறிக்கணும். அந்த காலத்துல இப்ப நான் சொல்றேன், ஒரு காலத்துல ஊமையன்னா குருடன்,
சார், மனுஸ்மிருதியில கூட இருக்கு சார் சண்டாளன்றதுக்கு பொருள். அப்ப சண்டாளன்னா யாருன்னு மனுஸ்மிருதியில கூட இருக்கு.
மனுஸ்மிருதியே ஒரு மட்டமானது தானே, அதை போய் வேணா ஃபாலோ பண்ணுவானா?
ஆமா, அதுலதான் சொல்லியிருக்காங்க சண்டாளன்னா பிராமண பெண்ணுக்கோ.
மனுஸ்மிருதியே வந்து ஒரு பெரிய ஆணை பெண்ணை இழிவுபடுத்துவதும் ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துவதும் ஒரு சமூகத்தை உயர்த்தி பிடிப்பதும் சாதி பாகுபாடு காட்டுவதுதான் மனுஸ்மிருதி. அதை போய் எவன் ஃபாலோ, அதுல வேணா வந்து யாரை வேணா இழிவுபடுத்துறதுக்காக வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்கலாம்.
ஆமா
அடுத்தது அந்த காலத்துல அதை பயன்படுத்தினாங்க, அது தவறான பொருள் இல்லைன்னா கூட இப்ப அதுக்கு தவறான பொருள் தருதுன்னா நீங்க இப்ப அதை வந்து பயன்படுத்தக்கூடாது. ஒரு காலத்துல ஊமையன், குருடன், செவிடன் அப்படிதான் சொல்லணும், நுண்டி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் ஊனமுற்றோர்னு ஆக்குனாங்க. அதுவும் வேண்டாம், அதுவும் இழிவுபடுத்துற மாதிரி இருக்குன்ட்டு மாற்றுத்திறனாளிகள் சொல்ல கொண்டு வந்தார் கலைஞர். அவர்களை வந்து மரியாதையா அழைக்கப்படணும் அவர்கள் சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஒன்பதுன்னா அலினா பேடின்னா என்னென்ன சொல்லிட்டு இருந்தான். இப்ப திருநங்கைகள் அப்படின்னு வந்து அவங்கள மரியாதைக்குரிய வகையில் அழைக்கிற மாதிரி சொல்ல கண்டுபிடிச்சு கொடுத்தார் கலைஞர். இப்ப போய் சொல்ல முடியுமா அந்த மாதிரி எல்லாம்? நாகரிகமா இருக்குமா? ஒரு காலத்துல வந்து குப்பைன்னு சொன்னா நவமணிகளின் குவியல் தான் குப்பை, சிலப்பதிகாரத்துல வரும் இலக்கியத்துல.
இலக்கியத்துல.
இப்ப வந்து குப்பைன்னா என்ன?
வேஸ்ட் பொருள்.
வேற பேர் வேஸ்ட்டு. இப்ப அவன் கிடக்குறான் குப்பை அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்னு வச்சுங்க, அவன் வந்து ஒண்ணுத்துக்கு உதவாதவன், வீணா போனவன் அப்படின்னு தான் அர்த்தம்.
ம்.
நான் வந்து இப்போ ஒருத்தன் குப்பைன்னு சொல்லிவிட்டு அவன் சண்டைக்கு வந்தான், இல்லடா அந்த காலத்துல வந்து குப்பைனா நவமணிகள் குவியல் அந்த அர்த்தத்துல அவனை சொன்னேன்னு சொன்னா விடுவானா?
ஆமா. பண்டைய.
ஓங்கி ஒரு அறை விடுவான்.
ஆமா.
தமிழும் நாரன்னு பாடினாங்க. நாற்றம் என்றால் நறுமணம் என்று பொருள் பழங்காலத்துல. தமிழும் நார அப்படின்னு ஔவையாரே பாடியிருக்காங்க, தமிழ் மணக்க அப்படின்ற பொருள்ல பாடியிருக்காங்க.
ம்.
இப்ப வந்து அவன் கிடக்குறான் நாரப்பைய அப்படின்னு சொல்லிட்டு மனம் வீசக்கூடியவனு ஒன்னு சொன்னேன்டா அப்படின்னு ஒத்துப்பானா? நாற்றம்னா இப்ப வந்து நாற்றம், பேட் ஸ்மெல்னு அர்த்தம் ஆயிடுச்சு.
எப்படி இருக்கும்? ம்.
காலத்தை வந்து மாறும்போது நீ மாறிக்கணும். நான் மாறாம தான் இருப்பேன், அப்ப சொல்லியிருக்காங்க இப்ப சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்ப என்ன பொருள் அதுக்கு, அதை வச்சுதான் நம்ம பேசணும் ஒழிய, இப்ப அந்த சொல்லுக்கு தாழ்த்தப்பட்ட பிரிவை சேர்ந்த கேரளாவில் உள்ள தாழ்த்தப்பட்டவர்கள் ஒரு சாதி பெயராக அது அறியப்படுகிறது.
<coughs>
அந்த சாதி பெயரை சொல்வது வன்கொடுமை சட்டத்தின் தவறு. சாதி பெயரை வந்து ஒருத்தர் அழைக்கக்கூடாது. அதன்படி நீ பேசுறது தப்பு. ஒருத்தர் திட்டுறது கூட ஒரு பார்த்தீங்கன்னா ஜாதி பெயரை சொல்லி திட்டுவாங்கல்ல, அது தவறு.
ஆமா.
அதே மாதிரிதான் இப்ப நீ வந்து ஜாதி பெயரை சொல்லி திட்டுற, அது வந்து தவறு. அது வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழ் உன்னை கைது செய்து உள்ள வைக்கணும். அப்ப சொன்னாங்க, அது நான் கண்டுபிடிச்ச சொல்லு இல்லையா, அதுல இருக்கிறது. கெட்ட வார்த்தையெல்லாம் நீ ஏன் கண்டுபிடிச்ச? என்னைக்கோ எவனோ சொல்லிட்டு போனான், அதுக்காக நான் சொல்லுவேன். இப்ப கெட்ட வார்த்தை சொல்லி பேச முடியுமா?
ஆமா.
அறிவு வேணும்ல, நாகரிகம் வேணும்.
ம்.
இவர் என்ன பண்றாரு, நானும் 2 மந்தான் கல்லு குடிச்சிட்டு தான் நான் வந்து ஸ்கூலுக்கு போனேன், அதுக்கப்புறம் கட்டடிச்சு போயிட்டு ஒரு பரோட்டா சாப்பிட்டுட்டு சினிமாவுக்கு போயிடுவேன்றேன்.
ஸ்கூலுக்கு போனேன்.
நீ சொல்றது கேட்டா என்ன பண்ணுவான் அவங்க? தமிழர் பாய்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, நாம் தமிழர் இளைஞர்கள் பாவம், அவங்க உன் பேச்சை கேட்டு அவங்க கல்லு குடிக்க போயிட்டாங்கன்னா உன்னை ஃபாலோ பண்றேன்னு ஒரு தலைவனா இருக்கிறவன் வந்து
ம். அப்படித்தானே இருக்காங்க இளைஞர்கள். அப்படித்தானே இருக்காங்க இளைஞர்கள்.
இளைஞர்கள், அதாவது இருக்கிறது பூரா இளைஞர்கள், அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மெச்சூரிட்டி கம்மியா தானே இருக்கும். தலைவர் செய்யறாரு நம்மளும் செய்யலாம்னு அவங்க செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்?
ஆமா.
ஒரு சமுதாயமே கெட்டு போகும். வந்து கலைஞர் குடிக்க வச்சார் குடிக்க வச்சார் சொல்றேன். நான் சொல்றேன், 71ல கலைஞர் மதுக்கடை திறந்தாரு, உண்மைதான். அதுக்கப்புறம் 74ல மூடிட்டாரு. அதன் பிறகு 80ல் எம்ஜிஆர் வந்துதான் 80க்கு பிறகு மதுக்கடை, சாராயக்கடை, கள்ளுக்கடை எல்லாத்தையும் திறந்தார். அந்த மதுபானங்களை மதுபான ஆலையிலிருந்து வாங்கி ஒட்டுமொத்தமாக பல்க் பர்ச்சேஸ் பண்ணி அந்த கடைகளுக்கு அனுப்புவதற்கு டாஸ்மாக் என்ற நிறுவனத்தை உருவாக்கியவர் எம்ஜிஆர். புரியுதுங்களா?
ஜெயலலிதா சார், ஜெயலலிதா தானே டாஸ்மாக் உருவாக்குனாங்க.
ஜெயலலிதா வந்து பார் திறந்தாங்க. எம்ஜிஆர் தான் TASMAC state marketing, Tamil Nadu state marketing corporation அப்படின்னு சொல்லி அதை திறந்தாரு.
ஆ. ம்.
ஆனால் ரேஷன் கடைகளுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா அரிசி வந்து ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, ஒன்றிய அரசினுடைய நிறுவனம், அவங்க தான் அரிசி பர்ச்சேஸ் பண்ணி மக்கள் விவசாயிகள்ட்ட கொள்முதல் பண்ணி அரிசி ஆக்கி மாநிலங்களுக்கு கொடுப்பாங்க. அது ஏன்னா அவங்கள்ட்ட போய் நின்றுக்கிட்டுன்னு இவர் என்ன பண்ணாரு, டிஎன்சிஎஸ்சி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படின்னு ஒன்று தொடங்கினவர் கலைஞர்.
ம். ஆமா.
தொடங்கி விவசாயிகள்ட்ட நெல்லை வாங்கி அதை அரிசி ஆக்கி குடோன்ல சேர்த்து வச்சு ரேஷன்ல கொடுக்கறதுக்கு நான் மத்திய அரசு கையேந்த வேண்டாம் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொண்டு வந்தாரு.
ஆமா, இந்தியாவிலேயே அவர் மட்டும் தான் தொடங்குனாரு.
அதாவது ரேஷன் கடை மூலம் ஏழைகளுக்கு அரிசி கொடுப்பதற்கு டிஎன்சிஎஸ்சி ஆரம்பித்தவர் கலைஞர்.
ம்.
மதுவை வந்து கொள்முதல் செய்து சில்லறை கடைகளுக்கு அனுப்புறதுக்கு டாஸ்மாக் திறந்தவர் எம்ஜிஆர்.
எம்ஜிஆர்.
அதை எவனும் சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆமா.
கருணாநிதி குடிக்க வச்சார் குடிக்க வச்சாருன்னு சொல்றான். அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா ஜெயலலிதா வந்த பிறகு இரவு 12 மணி வரை மதுக்கடைகள் திறந்திருக்கலாம் சொல்லி மதுக்கடைகளை அரசே நடத்தும் டாஸ்மாக் கடை அப்படின்னு கொண்டு வந்தது ஜெயலலிதா.
ம். ஆமா. ஜெயலலிதா.
அங்கவே குடிக்கலாம், அங்கவே குடிக்கலாம் அப்படின்னு பார் திறந்தது ஜெயலலிதா.
ம்.
அந்த ஜெயலலிதாவைத்தான் இந்த ஆளு ஆதரிச்சு 2 எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணாரு. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்.
ஆமா. ஈழம் மலரும்னாரு.
பிரபாகரன் புடிச்சிட்டு வந்து தூக்குல போடணும்னு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றியவர் ஜெயலலிதா.
ஜெயலலிதா.
அந்த ஜெயலலிதாவே ஒரு அரசியலுக்காக வந்து பேசுறாங்க, ஈழத்துக்கு ஆதரவா பேசுற உடனே இவரு இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு பேசினவர் தான் இவரு. யாரு? இந்த சீமான்.
இமான். ம்.
சீமான் ஒரு காலத்தில் கலைஞரை பார்த்தால் போதும், ஒரு முறையாவது நேரில் பார்க்க வேண்டும் என்று தவம் கிடந்தவர் தான் அந்த சீமான். அப்பெல்லாம் தெரியலையா?
ஆமா. சுபவீரபாண்டியன் தான் கூட்டிட்டு போனாரு. சுபவீரபாண்டியன். ஆ.
அப்பெல்லாம் தெரியலையா? இப்ப அரசியலுக்காக வாக்குக்காக நீ வந்து அரசியல் பேசு, கலைஞருடைய திட்டங்களை நீ விமர்சி. என்ன கிழித்தார் அப்படின்னா, நீ இன்னைக்கு மேடையில் ஏறி பேசுறிய, அந்த கிழிச்சது அவர்தான். அவரு கிழிக்கலாம், நீ மேடையில் ஏறி தமிழே பேசியிருக்க முடியாது. தமிழ்ல பேசுறது அவமானம், ஆங்கிலத்துல பேசணும் இருந்த காலகட்டம் இருந்தது.
ஆமாம்.
அதையெல்லாம் உடைச்சது அண்ணாவும் கலைஞரும் தான்.
கலைஞரும்.
அண்ணாவுக்கு அப்புறம் தான் கலைஞர் வந்த பிறகுதான் ஊழல் வந்துச்சு. அது வந்துச்சு. தவறு நடந்துரு, தவறு இல்லாத அரசே கிடையாது. ஊழலுக்கு வயது 25 என்று நூல் எழுதியவர் காமராஜர்.
ம்.
இந்த காலத்துல திமுக ஆட்சிக்கு வரும் முன்னே எழுதினார், ஊழலுக்கு வயது 25.
ம்.
ஊழல் வந்து இப்ப வந்தது கிடையாது.
அப்பையில இருந்தே ஊழல் இருந்துட்டு தான் இருக்கு.
அது இருக்கு சின்ன சின்ன தவறுகள் நடந்திருக்கலாம், நான் இல்லைன்னே சொல்லலை. திமுக ஆட்சியில் தவறு நடந்திருக்கலாம். ஆனால் ஊழலை இன்னும் அதிகப்படுத்தியது எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல. ஊழலை உச்சத்துக்கு கொண்டு போனது ஜெயலலிதா. ஊழலுக்காக முதல்ல பதவி இருக்கும் பொழுதே சிறை சென்றவர் ஜெயலலிதா. அந்த அம்மாவெல்லாம் நீ ஆதரிச்சு பேசுற, கலைஞர்னா உனக்கு கசக்குது.
ஆமா.
அப்ப நீ யாரோட
கலைஞர் மேல இது வரைக்கும் இன்னும் ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவாகல கலைஞர் மேல.
ஒரு ஊழல் வழக்கு கூட இல்லை. ராத்திரி ஜூன் 30ஆம் தேதி 2001 போய் கைது பண்ணி கூட்டு போனாங்க.
ஆமா,
ராத்திரி ராத்திரியா கலைஞரை பிடிச்சி மேம்பால ஊழல்.
மேம்பால ஊழல் வழக்குன்னு சொல்லிட்டு. ஆமா,
அது கடைசி வரைக்கும் சார்ஜ் ஷீட்டு கூட குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ண முடியல. 5 வருஷத்துக்கு ஒரு நடக்கல.
தாக்கல் பண்ணல. ஆமா.
போய் மேம்பாலத்துல தோண்டுனாங்க, தோண்டி டெஸ்ட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க.
ம்.
சிமெண்ட் மணல் அதிகமா கலந்துருக்குன்னு. ஒன்றும் நடக்கல, எல்லாம் சரியாதான் இருக்குன்ட்டான்.
ம்.
அதனால வந்துட்டு சீமான் வந்து அவர் ஏதோ வந்து திடீர்னு தமிழ் தேசியம் எவனோ சொல்லி விட்டுட்டான் போல இருக்கு, இல்லை தூக்கத்துல கனவுல வந்துச்சா என்னன்னு தெரியல. அதை எடுத்து தமிழ் வந்து தமிழுக்கு எதிரானது திராவிடம் அப்படின்னு அவர் ஒரு சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு திராவிடத்துல இருந்து வந்ததுதான் தமிழ் மொழியிலேருந்து தான் மற்ற மொழிகள் போச்சு. அந்த மொத்த குடும்பத்துக்கு திராவிடம்ன்ற பேர், இந்த நிலப்பரப்புக்கு திராவிட மண், அந்த மொழி குடும்பத்துக்கு திராவிடம்னு பேரு, திராவிட மொழி குடும்பம்.
ம்.
தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இந்த மாதிரியான மொழிகள்லாம் இருக்குல்ல, அதற்கு திராவிட மொழி குடும்பம். அதுக்கு தாய்மொழியா எல்லாத்துக்கும் தாயானது பழமையான மொழி தமிழ். இதுல இருந்து பிரிஞ்சு பிரிஞ்சு தான் போனது.
ம்.
அதை வந்து கால்டுவெல் ஒப்பிலக்கணம் வந்து கால்டுவெல் எழுதியிருக்காரு. அவர் தான் எல்லா மொழிகளும் ஆராய்ச்சி பண்ணி சான்ஸ்கிரிட்ல இருந்து வந்துதான் தமிழ்னு சொல்லிட்டு தான் ஒரு காலத்துல. வெள்ளக்காரனான கால்டுவெல் வந்துதான் அதை ஆராய்ச்சி பண்ணி சான்ஸ்கிரிட்டுக்கு தமிழுக்கு சம்பந்தம் கிடையாது, அது வேறு வேற்று மொழி குடும்பம், இது திராவிட மொழி குடும்பம், அதுதான் தமிழ் வந்தது, தமிழ்ல இருந்தா தெலுங்கு, கன்னடம், மலையாளம் வந்தது ஆராய்ச்சி பண்ணி சொல்லிட்டு போனாரு.
ம்.
இதெல்லாம் இதுல திராவிட மொழி ஒப்பிலக்கணத்தை படிச்சிருப்பாரா சீமான்? படிச்சிருந்தா திராவிடம் வந்து தமிழுக்கு எதிரானதுன்னு பேச மாட்டார்.
ம்.
அரசியல் பேசணும்.
கண்டிப்பா.
என்ன ஒண்ணுன்னா, இப்ப திமுக எல்லாத்தையும் கையில எடுத்து தமிழ் வளர்ச்சி அது இது எல்லாம் திராவிடம் அது இது எல்லாம் எடுத்தாச்சு. இவரு அதுக்கு மாற்றா ஏதாவது ஒண்ணு பேசணும். என்ன பேசணும்னா இந்த மாதிரி உளறிட்டு இருக்காரு. அதுதான் நான் பொதுவாகவே சீமானை பத்தி நான் அதிகம் பேசுறது கிடையாது, நம்ம தகுதிக்கு சரி கிடையாதுன்ட்டு.
ம். ம்.
நீ கலைஞரை ஓவரா பேசும்போது பேச வேண்டியதா இருக்கு. ஏன்னா நான் ஏதோ சொல்லலாம், நாய் அடிக்கணும்னா ரோட்டுக்கு இறங்காம அடிக்க முடியுமா? அது இல்லைன்னா நம்மளை கடிச்சு கொத்துறோம்.
ம்.
அந்த மாதிரி நீ பேச வேண்டிய கட்டாயத்தை தள்ளி விட்டுறார் சீமான்.
ஆமா, இது வரைக்கும் அவர் யாரையும் எதுவும் கண்டுக்காதவே இருந்தாரு. இவர் பேசின பேச்சு எல்லாம் இந்த விக்கிரவாண்டி தேர்தல்ல அங்க எதிரொலிச்சிருக்கு. அந்த மக்கள் வந்து இவரை யாரையும் மதிக்கவே இல்லை. மீண்டும் வந்துட்டு அவர் டெபாசிட்
என்ன உன்னால 10,000 ஓட்டுக்கு மேல வாங்க முடிஞ்சதா விக்கிரவாண்டியில? நீ என்ன பேசி என்ன போய் பிரச்சாரம் பண்ண? அங்க ஒரு பொண்ணு டாக்டர் படிச்ச பொண்ணை கொண்டாந்து போட்ட வன்னியர், நீ சாதி கூடாது ஆமுன்னு பேசிட்டு இருக்கிற யோக்கியன்ட்டு நீ எங்க இருந்தோ வந்து சிதம்பரத்துல இருந்து வன்னியர் பொண்ணை கொண்டாந்து இங்கதான் நிறுத்துற. நீ விக்கிரவாண்டியில வன்னியர் வாக்கு கிடைக்கும் தான் கொண்டாந்து நிறுத்துற.
ம்.
நிறுத்தி ஒன்னா ஒரு 2000 ஓட்டு அதிகமாக வாங்க முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ஆமா
மக்களுக்கு தெரியும் சீமான் யாரு, திமுக யாரு, அதோட தலைவர் மு.க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் யாருன்னு மக்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னும் சொல்ல போனால் இப்ப அதிமுகவினர் வாக்குகள் ஒரு 50,000 வாக்குகள் திமுகவுக்கு விழுந்திருக்கு.
ஆமா.
72,000 வாக்கு தான் போன தேர்தலில் திமுக பெற்றது.
சீமான் வந்து அதிமுக ஓட்டே எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லித்தான் பிரச்சாரமே பண்ணாரு. நான் அதிமுக 2 தேர்தல்ல ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், தேமுதிகவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன், அதனால எனக்கு ஓட்டு போடுங்க அதையும் சொல்லி காட்டிட்டாரு.
ஆமா, ஓட்டு போடுங்க கேட்டாரு, போட்டாங்களா?
அவங்க ஆதரிச்சு
நீ யாருன்னு தெரியும் மக்களுக்கு, உன்னை விரட்டி அடிச்சுட்டாங்க. இதுக்கு மேலேயும் வந்து சும்மா வந்து பேசிட்டே இருக்க வேண்டிய, உனக்கு ஓட்டு வேணுமா என்னை முதல்வர் ஆக்குங்க, ஓட்டு போடுங்கன்னு சொல்லு. நான் முதல்வர் ஆக்கணும்னு சொன்னா வெடிகுண்டு கொடுத்து அனுப்புவேன் மீனவர்கள்ட்ட, இலங்கை கடற்படை வந்து அவன் மேல வீச சொல்லுவேன். இதெல்லாம் வந்து சினிமா கதை வசனம் எழுதுற மாதிரி நினைச்சுக்கிட்டாரு அரசியல்ன்றது.
ஆமா ஆமா.
சினிமாவில தான் இதெல்லாம் நடக்கும், ரியல் லைஃப்ல நடக்கிறது.
இல்ல, சினிமாவுல அவர் படத்திலேயே சண்டாளன்ற ஒரு டயலாக் வச்சிருக்காங்க. அப்ப வந்து கண்டனங்கள் எழுந்தது. அந்த கண்டனங்கள் எழுதும்போது எனக்கு இதை பத்தி தெரியாது, அதனால தெரியாம வச்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பு கேட்டுட்டு மீண்டும் அந்த வார்த்தையை அவரே பயன்படுத்துறாரு.
வந்து அவர் ஒரு வார்த்தை சொன்னா அந்த வார்த்தையில வந்து நிக்கணுங்க. அதெல்லாம் நிக்கிறது கிடையாது. எந்த ஒண்ணு சொல்லுக்கும் பொறுப்பேற்றுக்கிறது கிடையாது. அநாகரிகமா வந்து செருப்பு தூக்கி காட்டுவார் மேடையில. அரசியல் நாகரிகம் இல்லாத ஆளு. என்ன இன்னும் சொல்ல போனா போதையில எதையோ உளர்றாரு.
ஆ சரி.
சீமான் வந்து ஒரு வழிகாட்டியா நடக்கணும் இளைஞர்களுக்கு. அவர் என்ன சொல்றாரு, மேடையில பேசும்போது சொல்றாரு, நான் 2 மொந்த கல்லு குடிச்சு தான் பள்ளிக்கு போவேன். அப்ப பள்ளி பருவத்திலே 2 மொந்த கல்லு குடிச்சிட்டு பள்ளிக்கு போவேன். பள்ளிக்கு போயிட்டு அப்படியே கிளாஸை கட்டடிச்சுட்டு அங்க போய் 2 பரோட்டா சாப்பிட்டுட்டு சினிமாவுக்கு போயிடுவேன் அப்படின்றாரு. உன் பின்னால வர்ற இளைஞர்கள் என்ன ஆவாங்க?
ம்.
நீ இப்பவே மட்டையாயிட்டா
அவங்களையும் கல்லு குடிச்சுப்பாங்க.
அதை வந்து நான் அப்போ இந்த எனக்கு குழந்தையா இருக்கும்போது பால் ஏதோ பாயாசம் வைக்கலடா, சாராயம் தான் வச்சாங்க எனக்கு வாயில அப்படின்ற.
ஆமா
ஐயோ எந்த காலத்துல எந்த ஒண்ணு பண்ணாங்கன்னா அந்த தப்பை இப்ப போய் சொல்லாம அந்த ஆளுநர் RSS Ravi சொன்னார்ல, எனக்கு குழந்தை திருமணம் தான் நடந்ததுன்னு அறிவு கட்டத்தனமா. அதே ஏன் இப்ப சொல்ற?
ஆமா.
அப்ப நீ குழந்தை ஆதரிக்கிறியான்னு கேட்க வேண்டியிருக்குல்ல. அப்ப கல்லு குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போறத நீ ஆதரிக்கிறியா?
ம்.
மாணவர்களை கெடுக்கிறது தானே இது, இளைஞர்களை கெடுக்கிறது தானே.
அப்ப நீ தெரியாம கூட பண்ணிருப்ப. ம்.
அப்படியே செஞ்சிருந்தா கூட அதை நீ சொல்லலாமா? திருந்தியில வரணும், நீ ரீஃபைண்ட் ஆகி வரணும்.
ஆமா.
தலைவரா இருக்கிறவன் சின்ன வயசுல தப்பு நடந்திருக்கலாம், அதுக்குதான் நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க கூட இப்ப எப்படி இருக்கான் பாருன்னு.
ம்.
நீ இப்போ அப்படியே இருக்கிறான்னு சொன்னா நீ என்ன தலைவன்? உன்னை நம்பி வர்ற இளைஞர்கள் கெட்டு தானே போவாங்க பாவம் சொன்னா.
ம். ம். ம்.
அவரை போயிட்டு என்னத்தை பேச?
எந்த நேரமும் குடிச்சிட்டு ஆனா மது ஒழிக்கணும்னு சொல்லி பேசுவாரு.
ஆமா, 10 மணி ஆனா மட்டையாயிடுவாரு.
ம்.
நம்ம எல்லாத்தையும் எடுத்து பேச நமக்கு அசிங்கம். அதுக்காக தான் அதாவது சீமானை பற்றி பேசினாலே அசிங்கமா தான் இருக்கும்.
ஆமா.
அதுக்காக தான் அவரை பத்தி பேசாம வந்துட்டு இருந்தது.
ம். ம். ம்.
அவர் செய்யறதெல்லாம் சொன்னோம்னா அசிங்கம்.
சீமானே ஒரு அசிங்கமான தலைவருக்குரிய தகுதியே இல்லாம
அரசியல் தலைவருக்குரிய நாகரிகமே கிடையாது, அரசியல் தலைவருக்குரிய நாகரிகம் கிடையாது. பசங்களை படிக்க வேண்டாம், எல்லாரும் வந்து மாடு மேய்ங்க, விவசாயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றிய, அறிவு இருக்கா உனக்கு?
விவசாயம் பண்ணுங்க.
உன் பிள்ளைய மட்டும் கொண்டு போயிட்டு பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிற, இவன் உன் பிள்ளைய மாடு மேய்க்க விட,
ம்.
ஓட்டு போடுறவன், உனக்கு போஸ்ட் ஓட்டுறவன், கொடி பிடிக்கிறவன் பிள்ளையெல்லாம் மாடு மேய்க்கணும். உன் பிள்ளை மட்டும் கொண்டு போய் பெரிய ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைப்பிய நீ?
ஆமா.
நீ முதல்ல நீ முன்னணி நீ வா, உன் பிள்ளைய கொண்டு போய் விவசாய சாணியால சொல்லு, மாடு மேய்க்க சொல்லு.
ம்.
எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யார் நோயாளி அப்படின்னா டாக்டருக்கு நோய் வராதா? அந்த டாக்டர் நோய் வந்தா இன்னொரு டாக்டர் பார்க்க போறான், உனக்கு என்ன வந்துச்சு?
ம். டாக்டர் பார்க்க
இப்ப நோயாளின்னு ஏதோ ஒரு பிரிவு,
விருப்பம் இருக்கிறவங்க படிச்சுட்டு போறாங்க. விருப்பம் யாருக்கு?
டாக்டர் எல்லாரும் ஆயிட்டா நோயாளி இருக்க மாட்டாங்களா? எல்லாரும் டாக்டர் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்க, நோயாளியே இருக்க மாட்டாங்களா? ஆனா சொல்ல ஒரு தமிழ்நாட்டுல 8 கோடி பேர் இருக்காங்க, 8 கோடி பேருமே டாக்டர் ஆயிட்டான்னு வச்சுங்க ஒரு கற்பனைக்கு, நோயாளி இல்லாம போயிடுவாங்களா?
ம்.
8 கோடி பேர் நோய் வருவாங்களா?
நோய் வரும் தானே, இந்த மருத்துவர்களுக்கும் நோய் வரும்ல.
அவங்க வச்சுக்க வேண்டியதானே.
ஆ.
இந்த அறிவு கூட இல்லாம எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா நோயாளி எவன்டான்னு கேட்கிற நீ.
ஆ.
இந்த மாதிரி உளறல்கள்ல வந்து பேச ஆரம்பிச்சோம்னா இது இந்த உளறல்கள் பற்றிலாம் நம்ம விவாதிக்கணுமான்னு நினைப்பேன் நான்.
ஆமா ஆமா. இப்ப திராவிட இயக்கம் வந்து எல்லாரும் படிங்கன்னு சொல்லுது, இவரு வந்து விவசாயம் பண்ணுங்கிறாரு, மாடு மாடு மேய்க்க போங்கிறாரு. எல்லாத்துக்கும் அவங்க அவங்க
அவன் லேப்டாப் கையில கொடுத்து பசங்க படிச்சுட்டு ஃபாரின் போடான்னு கொண்டு வந்தோம்னா வெளிநாடு போ நல்லா சம்பாரி அப்பா அம்மா நல்லா வச்சுக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டா நீ இப்ப லேப்டாப்பை பிடிங்கிட்டு திரும்ப மண்வெட்டியை கொடுக்குறாங்கிற நீ.
ம்.
எத்தனை 100 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போற நீ.
ஆமா.
தமிழ்நாட்டு இளைஞர்ல 100 ஆண்டு தள்ளி விடுற நீ.
திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக செயல்படும்.
உன் பேச்சை கேட்டானா உங்க கட்சிக்காரன் என்ன ஆவான் பாவம் இளைஞர்கள், அவங்கெல்லாம் தவறா வழி நடத்துற நீ. ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்கன்னா, இந்த பசங்க ஒரு 25 வயசு 17 18 வயசுல இங்க வந்து சேர்றாங்க இந்த நாம் தமிழர்ல. இந்த ஒரு 25 வயசு ஆன உடனே அதை விட்டு வெளியில போயிடுறான்.
ம்.
விவரம் புரிஞ்சிருது அவனுக்கு.
ஆமா.
காலேஜில் சேர்ந்தா ஒரு 5 வருஷம் படிச்சுட்டு வெளில போயிடுறான் பாருங்க.
அந்த மாதிரி
ஃபர்ஸ்ட் இயர் சேரும், ஒரு பேட்ச் வெளியில போகும், இன்னொரு பேட்ச் உள்ள வரும், ஒரு பேட்ச் வெளியில போகும். அந்த மாதிரிதான் நாம் தமிழர் கட்சியில அந்த இளைஞர்கள் கொஞ்சம் பேர் உள்ள வருவாங்க. நான் 25 வயசு ஆயிடுச்சுன்னா குடும்பங்க கல்யாணங்கள்லாம் பண்ணி இது பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, புரிஞ்சுவிடும். ஏய் இந்த ஆள் பேச்சை கேட்டால் நம்ம வீணா போயிடுவோம்டான்னு புரிஞ்சுக்கிட்டு வெளியில போயிடுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனோன்னா அங்க இருந்து வெளியில வந்துடுறாங்க.
அதனால அந்த கட்சியினுடைய இது பார்த்தீங்கன்னா அதே அளவாக தான் இருக்கும் அந்த நம்பி எண்ணு. அதோட ஒன்றும் பெருசா உயர்ந்து கூடிடாது. இந்த ஓட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இந்த 10க்குள்ளேயே தான் இருக்கும், 10 தாண்டவே தாண்டாது. ஏன்னா தான் அவன் போயிடுறானே, ஒரு ஒரு பேட்சா வெளியில போயிடுறான்.
ஆமா
விவரம் புரிஞ்ச உடனே விவரம் புரியாத இருக்கிறான் அவனெல்லாம் வந்து அந்த விவரம் புரியாத பசங்களை வச்சுக்கிட்டு தப்பு தப்பா பேசி அவங்கள தப்பா வழி நடத்துற நீ. ஆனாலும் பசங்க விவரமான கொஞ்சம் தப்பிச்சு போயிடுறான்னு வச்சு, கொஞ்சம் வயசு கொஞ்சம் கூட உடனே தப்பிச்சு போயிடுறாங்க. எப்பா சீமான் பேச்சை கேட்டால் நம்ம வீணா விடுவோம்டான்னு சொல்லிட்டு அவங்க தக்க வச்சுட்டு வேகமா பேச வேண்டியது, ஊன்னு கையை உயர்த்தி பேச வேண்டியது. இவர் ஒன்ன சொல்லிட்டு இவரே சிரிச்சுக்கிடுவாரு, பெரிய வெடிச்சிரிப்பா சிரிச்சுக்கிறது.
ஆமா.
முதல்ல நாகரிகமா பேசணும், அதை கத்துக்கணும்.
ம்.
உனக்கு வந்து இவருடைய அப்பாவா அம்மாவா தவறி போனது?
அப்பா அப்பா.
அப்பா இறந்தப்ப முதலமைச்சர் போன் பண்ணி அவர் இரங்கல் செய்தி அரசு சார்பு அரசு அலுவலகம் மூலம் மக்கள் தொடர்பு அலுவலகம் மூலம் இரங்கல் செய்தி வெளியிட்டாரு. அதே மாதிரி ஃபோன் பண்ணி கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க சீமான் நான் இருக்கேன்னு சொல்லி சொன்னார் முதலமைச்சர், ஆறுதல் சொன்னாரு. அது வந்து ரொம்ப சிலாகிச்சு சீமானே சொன்னாரு.
ஆமா.
அந்த அரசியல் நாகரிகத்துக்கு இந்த மாதிரி நீ பேச வேண்டாம்.
என்ன உதவி வேணுமோ கேளுங்கன்னு சொன்னாங்க.
நேர்ல போய் ஒரு நன்றி சொல்லிட்டு வந்தாரு. அந்த அரசியல் நாகரிகத்துக்கு கருதி அன்னைக்கு போய் நேர்ல போய் நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? அந்த நன்றியோட இருக்க வேண்டாமா?
ம்.
என்ன பேசுறது? நீ வந்து உடனே ஆட்சிக்கு வந்துட்டா கலைஞரை புனிதராக்கிடுவியா? 1000 விமர்சனங்கள் இருக்கலாங்க கலைஞர் மேல. இன்னைக்கு நீங்களும் நானும் இப்படி லேப்டாப் முன்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம்னு சொன்னா அது கலைஞரால.
ஆ.
ஐடி பாலிசி முதல் முதல் வெளியிட்டு இந்தியாவிலேயே வெளியிட்ட முதல் மாநிலம் கலைஞர் டைடல் பார்க் திறந்தாரு. ஊர் உலகத்துல இருக்கிற கம்ப்யூட்டர் கம்பெனி, சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் இங்க வந்து கம்பெனி திறங்கடான்னு சொன்னார், பிரான்ச் திறக்க சொன்னாரு, கிளை தொடங்கினாங்க. இங்க இருந்து ஒருத்தர் 500 கல்லூரி இருக்கு, இன்ஜினியரிங் கல்லூரி. அதுல படிச்சுட்டு வந்த பசங்கள்லாம் போயிட்டு எல்லாரும் எடுத்த உடனே 40,000, 1 லட்சம், 2 லட்சம் சம்பளத்துக்கு வேலைக்கு போய் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் 3 வருஷம் வேலை பார்த்தான்னு வெளிநாடு போறான், அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனிக்கு போறான். அங்க இருந்துட்டு அவங்க ஊர்ல குடிசையில இருக்கிற அப்பா அம்மா வந்து லேப்டாப்ல இல்லைன்னா ஒரு மொபைல்ல, ஆண்ட்ராய்டு மொபைல்ல பையன் கூட வீடியோ காலில் பேசுறாங்க. ஏழை விவசாயி வீடியோ காலில் மகனோட பேசுறான் அப்படின்னு சொன்னா அதுக்கெல்லாம் காரணம் கலைஞர்.
ம். ஆமா.
ம்.
இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா பஸ்ஸே போகாத ஊர்களுக்கெல்லாம் பேருந்துகளை எல்லாம் நாட்டுடைமை ஆக்கி
மினி பஸ் தான் கொடுத்தாரு.
எல்லா ஊர்களுக்கும் 1500 பேர் வாழக்கூடிய கிராமங்களுக்கெல்லாம் சாலை வசதி செய்து, எல்லா ஊர்களுக்கும் பேருந்து வசதி செய்து, மக்கள் கிராமத்தை விட்டு வெளியில வர்றதுக்கோ செய்து கொடுத்தவர் யாரு? கலைஞர்.
இப்ப நகரமயமாக்கல் திட்டத்தை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு
இன்னும் நகரத்துல இருக்கிற எல்லா வசதிகளையும் கிராமத்துக்கு கொண்டு சேர்த்தவர் கலைஞர். என்ன, மனிதனை மனிதன் வைத்து இழுக்கக்கூடிய கைரிக்ஷா அவல நிலை, அதை ஒழித்தவர் கலைஞர்.
ஆமா ஆமா. ஆமா.
இன்னும் சொல்லப்போனா பொது உடைமை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி 20 ஆண்டு ஆட்சி செய்த மேற்கு வங்கத்துல இன்னமும் இருக்கு கை ரிக்ஷா.
ரிக்ஷா இருக்கு. ஆமா ஆமா ஆமா.
இங்க கை ரிக்ஷா ஓச்சிட்டு இலவசமா சைக்கிள் ரிக்ஷா கொடுத்தாங்க எல்லாருக்கும் கலைஞர்
72லயே பண்ணிவிட்டாரு கலைஞர்.
72ல.
ஆமா.
இந்த மாதிரி வந்து மனிதனை வந்து மனிதனா நடத்தணும், மாடு போல வந்து மனுஷனை உட்கார வச்சு இழுத்துட்டு போக கூடாது, அப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு மனிதனும் தன்
இப்ப அந்த சைக்கிள் ரிக்ஷாவையும் ஒழிச்சாச்சு, அதுவும் இல்ல, சைக்கிள் ரிக்ஷாவும் இல்ல.
சைக்கிள் ரிக்ஷா ஒழிஞ்சு போச்சு, இப்ப எல்லாம் ஆட்டோ ரிக்ஷா வந்துருச்சு.
அதுக்கு பதிலா
அது பேர் ஒவ்வொரு ஸ்டெப்பா ஸ்டெப்பா மேல கொண்டு வந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சா 5000 ரூபாய் திருமணத்துக்கு மூலூர் ராமாமிர்த அம்மையார் திருமண உதவி திட்டம்னு கொடுத்தாரு.
ஆமா
நாங்க கேட்டோம், ஏழை பெண்களுக்கு தானே கல்யாணத்துக்கு 5000 கொடுக்குறீங்க, 1989ல 5000 பெரிய காசு, ஏழை பெண்கள் தான் கொடுக்க, எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதானே, எதுக்கு நீங்க வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை வைக்கிறீங்க கேட்டப்ப, அப்படி இல்லையா, அதுக்காக வச்சு அந்த பொண்ணு 8வது வரைக்கும் படிக்கும் இல்லையா, படிக்க வைக்கதான் என் நோக்கம்னாரு.
ஆமா. படிச்சாதான்.
திருமண உதவி திட்டம்ன்ற பேர்ல பெண்ணை படிக்க வைக்கதான் திட்டத்தின் நோக்கமா இருந்துச்சு. அதுதான் பிற்காலத்துல +2 வரைக்கும் படிச்சா, டிகிரி வரைக்கும் படிச்சா 50,000, ஒரு பவுன் தங்களுக்கு தங்கம் அப்படி இப்படிலாம் போச்சு. இப்ப டிகிரி படிக்கிறதுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காரு.
ஆமா.
அந்த 5000த்துல தொடங்குனதுதான் இன்னைக்கு வந்து டிகிரி படிக்கிறதுக்கு +2க்கு மேல படிப்பு, மேல்கல்வி உயர்கல்வி படிக்கிறதுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காரு.
மாதம்
அந்த திட்டம் எந்த அளவுக்கு விரிவடைஞ்சு இன்னைக்கு வந்து கல்லூரியை
அதாவது படி படின்னு படிச்சு பெண்கள் வந்து 62% வந்துட்டாங்க, பசங்க வந்து குறைவா போயிட்டாங்க.
ஆமா,
அத அவங்களையும் கூட்டிட்டு வரணும்.
பெண்கள் கல்லூரிக்கு +2க்கு மேல மேற்படிப்பை படிக்கக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை இப்போது 34% அதிகரிச்சிருக்கு புதுமை பெண் திட்டத்துல 1000 ரூபாய் கொடுக்கறதுனால. அப்புறம் பசங்க படிக்காம விடணும், பசங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த மாசம் திட்டம் தொடங்க போறார், தமிழ் புதல்வன் திட்டம், பசங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க போறார்.
ஆமா.
இப்படி படி படி படின்னு சொல்லி படிக்க வச்சு அவங்கள நல்லா அந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது கலைஞர்.
அதன் பிறகு அதிமுக ஆட்சி 50 ஆண்டுகளிலே கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் திமுக ஆட்சி, 20-30 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி தான். ஆனாலும் அந்த அதிமுக ஆட்சியிலும் இந்த கல்வியை பேசுங்கிறதுக்கு சமூக நீதி, இடஒதுக்கீடு, இதிலிருந்து அந்த ஆட்சி தடமாறாமல் போராட்டங்கள் மூலமும் மூக்கணாங்க சட்டசபையில் கொண்டு போனவர் கலைஞர்.
வழி நடத்தியது கலைஞர்.
ஆட்சியில் இருக்கும்போது திட்டங்களை தீட்டி அமல்படுத்தினாரு.
ஆமா ஆமா
ஆட்சியில் திட்டங்களை போட வச்சு அந்த திட்டத்தில ஆட்சி தடமாறாமல் பார்த்து கொண்டவர் கலைஞர்.
ஆமா கண்டிப்பா.
அதனால இன்னைக்கு வந்து சமூக நீதியில இன்னைக்கு நம்ம உயர்ந்து நிக்கிறோம், கல்வியில உயர்ந்து நிக்கிறோம். இதெல்லாம் செஞ்சவர் கலைஞர். அதெல்லாம் உனக்கு தெரியாது. அவன் வந்து ஒரு சின்ன கோட்டை பக்கத்துல ஒரு பெரிய கோட்டை போட்டு சின்ன கோட்டை அமுக்கி விடுவார் கலைஞர்.
ம்.
கன்னியாகுமரின்னு சொன்னா அங்க கொண்டு போயிட்டு அங்கதான் தியானம் பண்ணாரு யாரு, விவேகானந்தர் சொல்லி விவேகானந்தர் தியான மண்டபம் கட்டினாங்க.
விவேகா
ஒரு காலத்துல கல்யாணம் கன்னியாகுமரி சொன்னா அந்த தியான மண்டபம் தான் நினைவுக்கு வரும்.
ஆமா திருவள்ளுவர்.
அண்ணா சொன்னாரு, நார்வேல தமிழகத்தின் நுழைவாயிலே ஆரியமயமாக்கும் முயற்சின்னு சொல்லி சொன்னார் அண்ணா. அதை நினைவு வச்சிருந்து திருவள்ளுவர் சிலையை கட்டினார் பெருசா 133 அடி உயரத்துக்கு. இன்னைக்கு கன்னியாகுமரின்னு சொன்னா திருவள்ளுவர் சிலை தான் நினைவுக்கு வரும். வள்ளுவர் கோட்டம் கட்டினவர் கலைஞர்.
ஆமா.
அவன் பகவத்கீதைன்னு சொன்னான். அது ஒரு கொலை பண்ணா தப்பு இல்லை பண்ணு சொல்ற நூல் அது.
திருவோவியர்.
அதுக்கு ஏதாவது மாயா சதுர்வர்ணம் மாயா சிஸ்டம் நான் படிச்சதுடா 4 வகை ஜாதி, அதை யாருமே மாற்ற முடியாதுன்னு சொன்னான் கண்ணா. அதுல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொன்ன திருக்குறளை முன்னிறுத்தினாரு. வள்ளுவர் கோட்டம் கட்டினார்.
குரலோவியர்.
திருவள்ளுவர் படத்தை வந்து சட்டப்பேரவையில திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. அதுக்கப்புறம் எல்லா பேருந்துகளிலும் திருக்குறள் எழுதி வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. திருக்குறளை முன்னிறுத்தினவர் கலைஞர். பெரியார் கூட ஆரம்ப திருக்குறள் எதிர்த்தாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட எடுத்து சொன்ன பிறகு அவரு திருக்குறள் மாநாடு நடத்தினார் பெரியாரே, திருக்குறளை ஏத்துக்கிட்டு.
ஆமா ஆமா.
அந்த அளவுக்கு எல்லாத்துலயும் அவன் வந்துட்டு ராமாயணம்னு சொன்னா சிலப்பதிகாரத்தை கொண்டு வந்தார். கண்ணகிக்கு சிலை வச்சாரு.
ம்.
சிலப்பதிகார இதுல வந்துட்டு பூம்புகார்ல கலைக்கூடம் கட்டி அங்க வந்து ஒரு புதுசா ஒரு நகரத்தை ஒரு சுற்றுலாத்தலமா உருவாக்குனாரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் தமிழர் பண்பாடு, தமிழ் பெருமைகள் எல்லாம் உலகறிய செய்யணும், அது விட்டு போயிடக்கூடாதுன்னு ஒன்னொன்னையா கொண்டு வந்து சேர்ந்தவர் கலைஞர்.
ஆமா.
நீ என்னவோ பெருசா நீ தமிழை காப்பாத்த போற, தமிழ் தேசியம் பண்ண போற, மண்ணாங்கட்டி பண்ண போறேன்னு தெரியுற நீ.
ம்.
உன்னை என்ன செய்ய தெரியும் உனக்கு?
பொய் பொய்யா பேசி
நான் கேட்கிறேன், நீ ஆட்சியே உனக்கு கையில கொடுத்தா என்ன செய்யணும் தெரியுமா உனக்கு? ஏதாவது இலக்கியம்,
எல்லாத்தையும் போய் கண்டுபிடிங்க.
நீ இலக்கியம் படிச்சிருக்கியா? தொல்காப்பியம் படிச்சிருக்கியா? திருக்குறள் தெரியுமா உனக்கு? சிலப்பதிகாரம் படிச்சிருக்கியா? அது எல்லாத்தையும் படிச்சு கரைச்சி குடிச்சவர்.
ம்.
எதை செய்யணும் என்ன செய்யணும்னு தெரியும், எதை உயர்த்தி பிடிக்கணும் எதை தாழ்த்தணும் அப்படின்னு தெரியும். அவர் செஞ்சாரு. உனக்கு என்ன தெரியும்? நீ பிஜேபி ஊதுகுழலா இருந்துக்கிட்டு அவன் வந்து குலக்கல்வி கொண்டு வரணும்னு சொல்றான், நீ வேற மாதிரி சொல்ற, விவசாயம் பண்ணு, மாடு பெய்யி, மண்வெட்டி எடுத்துட்டு போ அப்படின்ட்டு. அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? அதனால இந்த சீமானெல்லாம் வந்து நாட்டை பிடித்த கேடு.
ம். சரிங்க சார், நல்லது. சீமான் பத்தி ஒரு நீண்ட அறிக்கை, நீண்ட அவர் எப்படி எப்படியெல்லாம் வந்துட்டு இந்த இளைஞர்களை கெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட இது கொடுத்துருக்கீங்க. நல்லது சார், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.